Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புவியியலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். TNPSC group 2, group 2A, group 4, TRB exam Tamil ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. இது வந்து சோஷியலிருந்து புவியியல் பாடத்துலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புவியியல் பாடத்தில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஆன்சர்ஸ். புவி தன் அச்சில் சுழல்வதை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா சுழலுதல். மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் 22. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னு கேட்டால் பால்வெளி. மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் எது அப்படின்னா சந்திரன். எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? சனி. நீலக்கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? புவி. சூரியனுக்கு அருகில் இருக்கும் கோள் எது? புதன். கீழ்கண்ட எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டன் ஆகும்? சனி. ஹேலி வால்விண்மீன் மீண்டும் எந்த ஆண்டு விண்ணில் தோன்றும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது? 2061. சந்திராயன் 1 விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு 2008. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. ஆன்சர் ஏ 1 மற்றும் 2 சரியானவை. வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது, இது சரி. ஜூன் 21 அன்று கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும், இதுவும் சரி. செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் உண்டு, இது தவறு. அடுத்து பொறுத்துக. வெப்பமான கோள் எது அப்படின்னு கேட்டால் வெள்ளி. வளையம் உள்ள கோள் சனி. செந்நிற கோள் எது அப்படின்னா செவ்வாய். உருளும் கோள் எது அப்படின்னு கேட்டால் யுரேனஸ். குளிர்ந்த கோள் எது அப்படின்னு கேட்டால் நெப்டியூன். செவ்வாய் போபஸ், வியாழன் கேலிஸ்டோ, சனி டைட்டன், யுரேனஸ் டைட்டானியா. பொருந்தாத ஒன்றை தேர்க. இதில் பொருந்தாதது எது அப்படின்னா வெள்ளி. இந்த பொருந்தாததில் எது அப்படின்னு கேட்டால் சிரியஸ். பொருந்தாத ஒன்று புளூட்டோ, ஈரிஸ், செரஸ், அயோ அப்படிங்கிறதுல பொருந்தாதது என்ன அப்படின்னா அயோ. அடுத்த லெசன் புவி மாதிரி. புவியின் வடிவம் என்ன அப்படின்னா ஜியாய்டு. வட துருவம் என்பது 90 டிகிரி வட அச்சக்கோடு. 0 டிகிரி முதல் 180 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரை காணப்படும் புவி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிழக்கு அரைக்கோளம். 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது பன்னாட்டு தேதி கோடு. கிரீன்விச் முதன்மை தீர்க்கக்கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம் என்ன அப்படின்னா நண்பகல் 12 மணி. கீழ்காணும் தீர்க்க கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்க கோடாக உள்ளது எது அப்படின்னு கேட்டால் 82.5 டிகிரி கிழக்கு. அச்ச கோடுகளின் மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்னா 181. தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்னா 360. அடுத்த லெசன் பாறை கோளம். நைஃப் டேஸால் உருவாக்கப்பட்டது? நிக்கல் மற்றும் பெர்ரஸ். நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் நுனியின் அருகில் ஏற்படுகிறது? தட்டுகள். நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் மூலம் அளக்கலாம்? ரிக்டர் அளவுகோல்.
பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான குழாயை டேஸ் என்று அழைக்கிறோம். எரிமலை துளை. மலை அடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவுகள் டேஸ் ஆகும். வண்டல் விசிறி. குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றலுக்கு குறுக்காக அமைந்துள்ளது. சிற்றாறுக்கு குறுக்காக அமைந்துள்ளது. பனியாற்று படிவுகளாக தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் மொரைன்கள் ஆகும். மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் சீனா. பின் குறிப்பிட்டவைகளில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று எது அப்படின்னா கடற்கரை. 2/3 பங்கு எரிமலை அதிகம் உள்ள பெருங்கடல் எது? பசிபிக் பெருங்கடல். பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல் பாறை சிதைவுகள். கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள் குதிரை குழம்பு ஏரி. நகரும் ஒரு பெரும் பனிக்குவியல் பனியாறுகள். பிறை வடிவ மணல் மேடுகள் பிறை வடிவ மணற்குன்றுகள். வேம்பநாடு ஏரி காயல். கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரியானது. முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றனங்கிறது சரி. கடல் பகுதியை ஆறு அடையும் போது ஆற்றின் வேகம் குறையும், இதுவும் சரி. அடுத்து கூற்று சரி, காரணம் தவறு. கடல் வளைவுகள் இறுதியில் கடல் தூண்களாக ஆகின்றன அப்படிங்கிறது சரி. கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன அப்படிங்கிறது தவறு. யூ வடிவ பள்ளத்தாக்குகள் கொண்ட எதனால் உருவாகின்றன? அதாவது யூ வடிவ பள்ளத்தாக்குகள் எதனால் உருவாகுது அப்படின்னா பனியாற்றினால் ஏற்படும் அரிப்பு. கீழ்கண்டவற்றில் எது பாறை கோளம் என அழைக்கப்படுகிறது? நிலக்கோளம். உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. டிசம்பர் 5 தான் உலக மண் நாள். உயிரின படிமங்கள் டேஸ் பாறைகளில் காணப்படுகின்றன. படிவு பாறைகள். மண்ணின் முதல் நிலை அடுக்கு இலை மக்கு அடுக்கு. பருத்தி வளர ஏற்ற மண் கரிசல் மண். கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது? வண்டல் மண். கிரானைட் அடியாள பாறைகள். மண் அடுக்கு அடிப்பாறை. பாரன் தீவு செயல்படும் எரிமலை. மண்வள பாதுகாப்பு பற்றை முறை வேளாண்மை. பொறுத்துக. பசால்ட் அதாவது கருங்கல் வெளிப்புற தீப்பாறைகள். சுண்ணாம்பு பாறை படிவு பாறைகள். நிலக்கரி ஆந்த்ரசைட். ஜெனிஸ் நைஸ் அப்படிங்கிறது உருமாறிய பாறைகள். கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து தவறான விடையை தேர்வு செய்க. படிவு பாறைகள் கடினமான தன்மை கொண்டவை அப்படிங்கிறது தவறான விடை. கொடுக்கப்பட்ட கூற்றுகளை ஆராய்ந்து தவறான கூற்றை தேர்க. இயக்க உருமாற்றம் அதிக வெப்பத்தினால் உருவாகிறது அப்படிங்கிறது தவறான கூற்று. மண் அரிப்பு மண் வளத்தை குறைக்கிறது சரியானது. மண் ஒரு புதுப்பிக்கக்கூடிய வளம், இதுவும் சரி. இலை மக்குகள் மேல் மட்ட மண்ணின் ஒரு பகுதியாகும், இதுவும் சரி. புவியின் திடமான தன்மை கொண்ட மேல்புற அடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவி மேலோடு. புவியினுள் உருகிய இரும்பை கொண்ட அடுக்கு எது? கருவம். பாறை குழம்பு கீழ்கண்ட எதில் காணப்படுகிறது? கவசம்.
புவித்தட்டுகளின் நகர்வு எந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிறது? வெப்ப ஆற்றல். ஆதியில் கோண்டுவானா நிலப்பகுதி டேஸ் நோக்கி நகர்ந்தது வடக்கு. புவித்தட்டுகள் நகர்வதால் ஏற்படும் அழுத்தம் மற்றும் இறுக்கத்தின் காரணமாக ஏற்படும் விரிசல் பிளவு எனப்படும். எரிமலையின் மேல் பகுதியில் கிண்ணம் போன்ற பள்ளமான அமைப்பு எரிமலை வாய். புவி அதிர்வு உருவாகும் புள்ளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கீழ் மையம். பாறைகளின் சிதைவுறுதலும் அழித்தலுமான செயல்பாடு வானிலை சிதைவு. இயற்கை காரணிகளால் நிலம் சமப்படுத்தப்படுதல் கீழ்கண்ட எந்த முறையில் அழைக்கப்படுகிறது? நிலத்தோற்றம் வாட்டம் அமைத்தல். ஆற்றின் மூப்பு நிலையில் உருவாகும் நிலத்தோற்றம் டெல்டா. சுண்ணாம்பு பாறைகள் உருவாவதற்கான காரணம் நிலத்தடி நீர். கீழ்கண்ட நிலத்தோற்றங்களில் எது பனியாறுகளால் படிய வைத்தலால் உருவாக்கப்படவில்லை? சர்க்கு. காற்றின் படிய வைத்தலால் உருவாக்கப்படும் மென் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் காற்றடி வண்டல். அடுத்த லெசன் வளிமண்டலம். புவியின் வளிமண்டலம் டேஸ் ஆக்சிஜன் மற்றும் டேஸ் நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது. புவியின் வளிமண்டலம் 21% ஆக்சிஜன் மற்றும் 78% நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது. டேஸ் என்பது நீண்ட நாளைய வானிலையின் சராசரியை குறிக்கிறது. காலநிலை என்பது நீண்ட நாளைய வானிலையின் சராசரியை குறிக்கிறது. புவி பெறும் ஆற்றல் வெப்பம். கீழ்கண்டவற்றில் எவை சம அளவு மழை உள்ள இடங்களை இணைக்கும் கோடு? சம மழையளவு கோடு. டேஸ் கருவி ஈரப்பதத்தை அளக்க பயன்படுகிறது. ஈரநிலை மானி. கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற பண்டைய மொழியிலிருந்து பெறப்பட்டதாகும். கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. வானொலி அலைகளை பிரதிபலிப்பது இடையடுக்கு. ஓசனோஸ்பியர் என்று அழைக்கப்படும் வளிமண்டல அடுக்கு மீள் அடுக்கு. கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான விளக்கம் இரண்டுமே சரி. வளிமண்டல கீழடுக்கு வானிலையை உருவாக்கும் அடுக்காகும். சரி. இவ்வடுக்கில் தான் அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. இதுவும் சரி. கூற்று ஏ மற்றும் 2 சரி, 3 4 தவறு. வெப்ப அடுக்குகளின் கீழ்ப்பகுதி ஹோமோஸ்பியர் எனப்படுகிறது. சரி. வெப்ப அடுக்கு பகுதியில் அயனோஸ்பியர் உள்ளது. இதுவும் சரி. அடுத்து பொறுத்துக. வெப்ப தலைகீழ் மாற்றம் கடல் மட்ட உயரம், கோள் காற்று நிலவும் காற்று, காலமுறை காற்று மான்சூன், மேலை காற்று கர்ஜிக்கும் 40. இந்திய பெருங்கடல் சூறாவளி, மேற்கு பசிபிக் பெருங்கடல் டைபூன்கள், கிழக்கு பசிபிக் பெருங்கடல் ஹரிகேன்கள், ஜப்பான் டைஃபு.
கீழ்கொண்ட கூற்றுகளில் தவறானது எது? மிதவெப்ப சூறாவளிகள் நிலத்தை அடைந்தவுடன் வலுவிழந்து விடும் அப்படிங்கிறது தவறானது. மீதி இருக்கிற எல்லாமே சரி. வட மற்றும் தென் அரைக்கோளங்களில் துணை வெப்ப மண்டல உயர் அழுத்த மண்டலங்களிலிருந்து நிலநடுக்கோட்டு தாழ்வழுத்த மண்டலங்களை நோக்கி வீசுவது வியாபார காற்றாகும். சரி. வட மற்றும் தென் அரைக்கோளங்களில் துணை வெப்ப மண்டல உயர் அழுத்த மண்டலங்களிலிருந்து துணை துருவ தாழ்வழுத்த மண்டலங்களை நோக்கி வீசுவது மேலை காற்றாகும். இதுவும் சரி. துருவ உயர் அழுத்த மண்டலங்களிலிருந்து துணை துருவ தாழ்வழுத்த மண்டலங்களாக நோக்கி வீசுவது துருவ கீழே காற்று ஆகும். இதுவும் சரி. 14, 3 கூற்று சரி, நான்கானது தவறு. ஐரோப்பாவில் ஆல்பிஸ் வான் காற்று வீசுகிறது. சரி. ஆப்பிரிக்காவின் வட கடற்கரை பகுதியில் சிராக்கோ வீசுகிறது. சரி. வட அமெரிக்காவின் ராக்கி மலைத்தொடரில் சின்னூக் வீசுகிறது. இதுவும் சரி. நான்காவது கூற்று தவறு. கீழ்கண்டவற்றில் ஈரப்பதம் இல்லாத மேகம் எது? கீற்று மேகம். செம்மறியாட்டு மேகங்கள் எனப்படுபவை யாவை? இடைப்பட்ட திரள் மேகங்கள். கல்மாரி மழையை தரும் மேகங்கள் யாவை? கார்திரள் மேகங்கள். அடுத்து நீர்க்கோளம். மிகச்சிறிய பெருங்கடல் ஆர்க்டிக் பெருங்கடல். மலாக்கா நீர் சந்திப்பு இணைப்பது பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல். உறைந்த கண்டம் அண்டார்டிகா. ஆண்டிஸ் மலைத்தொடர் அமைந்துள்ள கண்டம் தென் அமெரிக்கா. தென் சாண்ட்விக் அகழி தென் பெருங்கடல். மில்வாக்கி அகழி அட்லாண்டிக் பெருங்கடல். மரியானா அகழி பசிபிக் பெருங்கடல். யுரேசியன் அகழி ஆர்க்டிக் பெருங்கடல். ஜாவா அகழி இந்திய பெருங்கடல். நீர் கடலிலிருந்து வளிமண்டலத்திற்கும் வளிமண்டலத்திலிருந்து நிலத்திற்கும் மீண்டும் நிலத்திலிருந்து கடலுக்கும் செல்லும் முறை நீரின் சுழற்சி என்று பெயர். புவியில் உள்ள நன்னீரின் சதவீதம் 2.8%. நீரானது நீராவிலிருந்து நீராக மாறும் முறைக்கு நீர் சுருங்குதல் என்று பெயர். நீர் மண்ணின் இரண்டாவது அடுக்கிலிருந்து அல்லது புவியின் மேற்பரப்பு வழியாக ஆறுகளிலும் ஓடைகளிலும் ஏரிகளிலும் பெருங்கடலுக்கு செல்லும் முறைக்கு நீர் வழிந்தோடல் என்று பெயர். நீரானது தாவரங்களின் இலைகளிலிருந்து நீராவியாக மாறுவதற்கு நீர் உட்கசிந்து வெளியிடுதல் என்று பெயர். சரியான கூற்றை தேர்வு செய். நீராவி நீராக மாறும் செயலாக்கம் தவறு. நீர் நீராவியாக மாறும் செயலாக்கம் சரி. நீர் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கொதிக்கிறது, ஆனால் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஆவியாக ஆரம்பிக்கிறதுங்கிறது தவறு. ஆவியாதல் மேகங்கள் உருவாக காரணமாக அமைகிறது, இது சரி. அடுத்த கூற்று, சரியான கூற்றை தேர்ந்தெடு. நீரியல் சுழற்சி என்பது சூரிய உந்துதல் செயலாக்கத்தால் நடைபெறும் உலகளாவிய நிகழ்வு. சரி. நீர் கடலிலிருந்து ஆவியாதல் மூலம் வளிமண்டலத்திற்கு சென்று பின் வளிமண்டலத்திலிருந்து மழைப்பொழிவு நிலத்திற்கும் நிலத்திலிருந்து நீராக கடலுக்கும் சென்றடைகிறது. இதுவும் சரி. நீர் சுழற்சியை உள்ளாக்கும் நீரின் அளவு மாறும்ங்கிறது சரி. நான்காவது கூற்று தவறு.
அடுத்து சுந்தா அகழி காணப்படும் பெருங்கடல் இந்திய பெருங்கடல். நில அரைக்கோளம் எனப்படுவது வட அரைக்கோளம். மீன்பிடி தளங்களாக விளங்குவது கண்டத்திட்டு. கடலடி பள்ளத்தாக்குகள் மற்றும் அகழிகள் காணப்படும் பகுதி கண்ட சரிவு. கண்ட உயர்ச்சி வண்டல் விசிறிகள். ஆழ்கடல் சமவெளி பவளப்பாறைகள். கடலடி பள்ளம் வி வடிவம். கடலடி மலைத்தொடர்கள் இளம்பசால்ட் பாறை. அடுத்து உயிர்கோளம் பாடம். புவியின் குளிர்ச்சியான பல்லுயிர் தொகுதி தூந்திரா. பொறுத்துக. தற்சார்பு ஊட்ட உயிரி தாவரங்கள், பிற சார்பு ஊட்ட உயிரி முதல்நிலை நுகர்வோர், சிதைப்போர்கள் சாருணிகள், ஆற்றல் கூறு சூரியன். இந்தோனேசிய தீவுகள் கீழ்கண்ட எந்த பல்லுயிர் தொகுதியை சார்ந்தவை? வெப்பமண்டல காடுகள். சூழ்நிலை மண்டலத்தின் சிறிய அலகிற்கு எடுத்துக்காட்டு மரப்பட்டை. தென் ஆப்பிரிக்காவில் மித வெப்ப மண்டல புல்வெளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெல்ட். இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர். இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இமயமலையின் கிழக்கு மேற்கு பரவல் 2933 கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி. தக்கான பீடபூமியின் பரப்பளவு 7 லட்சம் சதுர கிலோமீட்டர். பாக் நீர்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிடம் இருந்து பிரிக்கின்றது இலங்கை. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழவேற்காடு ஏரி டேஸ் மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். சாங்போ பிரம்மபுத்திரா. யமுனை கங்கை ஆற்றின் துணை ஆறு. புதிய வண்டல் படிவுகள் காதர். காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் உயர்ந்த சிகரம். சோழமண்டல கடற்கரை தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தில் ஓர் அங்ககமாக இல்லாதது கட்ச். மேற்கிந்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு மாஞ்சாரல் காற்றுகள் உதவுகின்றன. இமயமலையில் 2400 மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள் ஆல்பைன் காடுகள். உலகின் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியாக மவுன்சிராம் டேஸில் அமைந்துள்ளது மேகாலயாவில். அடுத்து கூற்று.
இரண்டு கூற்றுமே சரி. தென்மேற்கு பருவங்காற்று ராஜஸ்தானிற்கு மழைப்பொழிவை தருவதில்லை. சரி. ஆரவல்லி மலைத்தொடர் இக்காற்று வீசும் திசைக்கு இணையாக உள்ளது. இதுவும் சரி. வேளாண்மை கூறுகள். டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. செம்மண். எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வண்டல் மண். இந்தியாவில் உயரமான புவி ஈர்ப்பு அணை பக்ரா நங்கல் அணை. கரிசல் மண் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பருத்தி மண் என்று அழைக்கப்படுகிறது. உலகிலேயே மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. இந்தியாவில் அதிகம் நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்கம். இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். காஃபி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். வாக்கியம் புரிதல் கூற்று மற்றும் 1 மற்றும் 2மே சரி. நிலக்கரியும் பெட்ரோலியம் குறைந்து கொண்டே வருகிறது. சரி. சூரிய ஆற்றல் என்றும் குறையாது. இதுவும் சரி. ஏ மற்றும் 2 சரி. ஏவிற்கான சரி கூற்று காரணம் இரண்டுமே சரி. வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் எனப்படுகிறது. சரி. இப்பகுதியில் காணப்படும் தாவரங்களில் 25% மருத்துவ குணம் கொண்டதாகும். இதுவும் சரி. கூற்று அடுத்த கூற்றுமை இரண்டுமே சரியானதான். சூரிய தகடுகளின் சாய்வு கோணம் புவியின் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி இருக்காது. சரி. சூரியனுக்கும் புவிக்கும் இடையிலுள்ள தூரம் குளிர்காலத்திலும் கோடை காலத்திலும் மாறுபடும். இதுவும் சரி. குறிப்பிட்ட அளவில் மட்டுமே உள்ள அனைத்து வளங்களும் புதுப்பிக்க இயலா வளங்கள். உரிமையின் அடிப்படையில் பூங்கா ஒரு சமூக வளம். மூலப்பொருட்களிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருட்களாக மாற்றம் செயல்பாடுகள் இரண்டாம் நிலை செயல்பாடுகள். கடல் ஈஸ்ட் என்பது மறைந்திருக்கும் வளம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் புதுப்பிக்கக்கூடிய வளம் எது? சூரிய ஆற்றல். மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? கமுதி. மனிதனால் முதலில் அறியப்படும் பயன்படுத்தப்பட்ட உலோகங்களில் ஒன்று தாமிரம். டேஸ் மின் மற்றும் மின்னணு துறையில் பயன்படுத்தப்படும் தவிர்க்க முடியாத கனிமங்களில் ஒன்று மைக்கா. நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் அனல் மின் சக்தி. பட்டு நெசவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள் சிறிய அளவிலான தொழிலகம். உடைமையாளர்கள் அடிப்படையிலான தொழிலகங்கள் 4 வகைகளாக பிரிக்கப்பட்டன. சார்பு துறை 2 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. மாங்கனீஸ் இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது எஃகு தயாரிப்பில். ஆந்த்ரைசைட் நிலக்கரி 80% முதல் 95% கார்பன் அளவை கொண்டுள்ளது. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். தாமிர படிவு அதிகமுள்ள மாநிலம் ராஜஸ்தான். NALCO என்று அழைக்கப்பட்ட தேசிய அலுமினிய நிறுவனம் 1981இல் தொடங்கப்பட்டது. இந்தியாவிலேயே அதிகளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடு ஆகும்.
இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். மனிதவள மேம்பாடு டேஸ் மூலம் கணக்கிடப்படுகிறது. மனிதவள மேம்பாட்டு குறியீடு. டேஸ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. சாலை போக்குவரத்து. இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் 5846 கிலோமீட்டர். இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் நீளமானது 14,500 கிலோமீட்டர். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். தமிழ்நாட்டின் அட்சப்பரவல் 8 டிகிரி வ முதல் 13 டிகிரி 35 வ வரை உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? போர்காட். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். பின்னடையும் பருவக்காற்று வங்கக்கடலிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் தேனி. தமிழ்நாட்டில் அதிக பரப்பில் காடுகளை கொண்ட மாவட்டம் தருமபுரி. தமிழ்நாடு மானுட புவியியல். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவிரி டெல்டா. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை 3 மற்றும் 15. டேஸ் மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையில் இரும்பு தாது படிவுகள் காணப்படுகின்றன. சேலம். அதிக அளவில் கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. தகவல் தொடர்பு என்று பொருள் தரும் கம்யூனிகேட் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். காக்சாய்டு இனத்தை ஐரோப்பியர்கள் என்றும் அழைக்கலாம். டேஸ் இனம் ஆசிய அமெரிக்க இனமாகும். மங்கோலியர்கள். ஜொராஸ்ட்ரியத்தின் வழிபாட்டு தலம் அகியாழி. கிராமப்புற குடியிருப்புகள் நீர்நிலைகள் அருகில் அமைந்துள்ளன. அளவின் அடிப்படையில் கீழ்கண்ட நகர குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு நகரம், அடுத்து தலைநகரம், அடுத்து இணைந்த நகரம், அடுத்து மீப்பெரு நகரம். இயற்கை இடர்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மை. தமிழ்நாடு எந்த நில அதிர்வு மண்டலத்தில் உள்ளது? மண்டலம் 3. சுனாமி என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஜப்பானிய. முதல் நிலை மாசுபடுத்திகள் சல்பர் ஆக்சைடுகள். அபாயகர கழிவுகள் காலாவதியான மருந்துகள். நில அதிர்வு சுனாமி. வானிலையியல் வறட்சி, மழைப்பொழிவு குறைதல். மனிதனால் தூண்டப்பட்ட இடர் தீவிரவாதம்.
சோவியத் யூனியன் அணு உலை விபத்து நடைபெற்ற நாள் ஏப்ரல் 26, 1986. இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட நாள் 2004 டிசம்பர் 26. நில வரைபடத்தை கற்றறிதல். நில வரைபடம் உருவாக்குதலில் அறிவியல் பிரிவு என அழைக்கப்படுகிறது கார்டோகிராஃபி. வானிலை கூறுகளை விளக்கும் வரைபடம் இயற்கை அமைப்பு நில வரைபடங்கள் ஆகும். ஒரு பகுதியின் இயற்கை அம்சங்களை காட்டும் புவிப்படம் நிலத்தோற்ற புவிப்படம். கீழ்கண்டவற்றுள் அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் புவிப்படம் எது? காணி புவிப்படங்கள். கண்டங்களை ஆராய்தல். ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாதது எது? அரபிக்கடல். எல்பர்ஸ் மற்றும் ஜாக்ரோஸ் இடையில் அமைந்துள்ள மலையிடை பீடபூமி ஈரான். இந்தியா டேஸ் உற்பத்தியில் முன்னணி வகிக்கிறது. மைக்கா. ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் இடையில் இயற்கையாகவே அமைந்துள்ள எல்லை பைரீனஸ். பொருந்தாத இணையை கண்டறிக. பென்னைன்ஸ் இத்தாலி. ஐரோப்பாவின் மிக குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட நாடு எது? ஐஸ்லாந்து. வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் பேரிங் நீர்சந்தி பிரிக்கிறது. டேஸ் உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. வட அமெரிக்காவின் நீளமான ஆறு மற்றும் ஆறுகள் மிசிசிப்பி மற்றும் மிசௌரி. உலகின் மிக நீண்ட மலைத்தொடர் ஆண்டிஸ். பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் அமேசான் வடிநிலப்படுகை தினந்தோறும் மழை பெறுகிறது. ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனை நன்னம்பிக்கை முனை. ஆப்பிரிக்க கண்டம் கீழ்கண்ட எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? ஏ கமா பி இரண்டும், ஏ அண்ட் பி. ஆப்பிரிக்காவின் இயற்கை அமைப்பு எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? 8. அட்லஸ் மலை எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? விக்டோரியா. உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த நதியில் உருவாகிறது? ஜாம்பசி. ஆப்பிரிக்காவின் மூன்றாவது பெரிய நதி எது? நைஜர் நதி. கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம் எது? ஆஸ்திரேலியா.